ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இருபதுக்கு ஐம்பது சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட். இதில் பார்த்தோம்னா சிங்கிள் பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் சேஃப்டி டோரோட இந்த ஹவுஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன் எட்டுக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தோம்னா பேங்க் லோன் வந்துட்டு பதிமூணு லட்சத்தில் இருக்குது. மாடுலர் கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் எட்டுக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.